ரசூலுல்லாஹ் போனதுல இன்னைக்கு வரையிலும் எத்தனை நாளுங்கிறது இருக்கு, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. இதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறன்னு படிச்சுக்கிறன்னு. இல்ல கம்ப்யூட்டர் படிச்சவன் கண்டுபிடிச்சவன் கம்பி யாரு யூதன், அதை நம்ப கூடாதுன்னு நீ செல்லும் வச்சுக்காத, ஒன்னும் வச்சுக்காத, நீ எப்படியோ நாசமா போ அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. வேற எதுவும் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க. இல்ல.
பிறை சம்பந்தமான நம்ம கேள்வி கேட்கறத விட நம்ம அந்த கேள்விகள் என்ன எழுதுறங்கிறத நம்ம ஏற்கனவே உரையா தொகுத்து அது சம்பந்தமான பதிலை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் உரையில் அமைச்சோம். மார்க்கத்தை தெரிஞ்சுக்கணும், அதன் மூலம் வந்து நம்ம வந்து மறுமையில வெற்றி பெறணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம அந்த கேள்வி அமைச்சோம். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த உரையை செவியுற்றோம் சொல்லி சொன்னா அதுல எது உண்மை நம்ம வந்து பகுத்து பிரிச்சு பார்த்துக்கலாம். ஆனா Tamil Nadu Thowheed Jamath உள்ள சகோதரர்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நாம எது சொன்னாலும் நாமன்னு சொல்லி சொன்னா அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு எதிரில் உள்ளவங்க யாரா சொன்னாலும் அவங்க கருத்தை முதல்ல கேட்கறதும் கிடையாது, கேட்காமையே வந்து மறுக்கிறாங்க. இப்ப அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரா கமிட்டியின் வரட்டுக்குள் மரண அடிங்கிற ஒரு புக்கை கூட வெளியில கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாரும் வாங்கிக்கங்க, வாங்கி படிக்கணும். படிச்சு பார்த்து இந்த புக்கு நமக்கு புதுசு கிடையாது. இவங்க நினைச்சுக்கிறாங்க நாம வந்து புதுசா இந்த புக் கொடு, இந்த புக்கெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தாச்சு, நாம நெட்ல எல்லாம் ஓவரா பார்த்தாச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னும் உறுதியாகுது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தராவி தொழுகை இருபது ரக்காத்துகளா அப்படின்னு சொல்லி நிஜாமுதீன் மன்பைங்கிற ஒரு புக்கு போட்டாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து தராவி தொழுகை ஒரு தொழுகை இல்ல, தஹஜ்ஜத் தொழுகை எட்டு ரக்காத்து உறுதியானுச்சு. இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய பதில்களை முதல்ல பாருங்க தான் நம்ம சொல்றோம். அதனால சகோதரர்கள் கொடுக்கக்கூடிய அந்த புக்கை நம்ம படிக்க கூடாதுன்னு சொல்றது குர்ஆன் ஹதீஸ்க்கு எதிரானது. அதனால அவங்க கொடுக்கக்கூடிய புக்குகளை தாராளமா வாங்குங்க, இதுல உள்ள கருத்துக்களை கேளுங்க, சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கேளுங்க. இப்ப கணக்கீடுன்னு சொல்லி நாம சொல்றோம்னா இதுல உள்ள கேள்விகள் நம்மகிட்ட கேளுங்க, கேட்க தான் நம்ம சொல்றோம். இதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு நமக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம பார்க்காம கிடையாது. இந்த தொகுப்பு வந்து நமக்கு புதுசு கிடையாது. ஹிஜ்ரா கமிட்டியோட வரட்டு கொள்கைக்கு வந்து மரண அடி அப்படிங்கிறது இது வந்து புதிய ஒரு இது நினைச்சு தான் கொடுக்குறாங்க இவங்க. நாம ஹிஜ்ரா கமிட்டியும் கிடையாது, கஞ்சி கமிட்டியும் கிடையாது. நாம வந்து முஸ்லீம், அல்லாஹ் நம்மளுக்கு முஸ்லீம் பேரு, அந்த அடிப்படையில் நாம செயல்பட்டு இருக்கிறோம். ஹிஜ்ரா கமிட்டி எதிர்க்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னா இது யாருக்கு மரண அடி விழும் அல்லாஹ் அறிஞ்சவன். அதனால அந்த புக்கை வந்து யாரும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறதும் தப்பு. வாங்க, இலவசமா கொடுக்குறாங்க. இது வந்து புக் அடிச்சா நமக்கு ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் செலவாகும், அந்த கூட இலவசமா சகோதரர்கள் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பாருங்க. இதுக்கு மறுப்பும் இருக்கு, அதையும் சில கேளுங்க. நீங்க இது சம்பந்தமா என்ன டவுட் கேட்டாலும் இதை நாசிக் அகமதுங்கிறவர் வந்து நேயர், அது Tamil Nadu Thowheed நேயர் அப்படின்னு அந்த நெட்ல வரும் அது. ஆனா அவர் நேயர் கிடையாது. இதுலயே உங்களுடைய பொய்வாதம் பாருங்க. அவர் தாய், அவர் இவர் வந்து இந்த மாதிரி வந்து வாணியம்பாடி பேர்ணாம்பட்டு இந்த மாதிரி உள்ள நபர் இவர். இவர் வந்து தாயை வந்து ஒரு சாதாரண மனிதர், சாதாரண ஆளை வந்து கேள்விக்கு வந்து பதில் தர போதுமானவர் இப்படி கொண்டு வர்றது.
சாதாரண ஆள் தான் அவரு. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நாங்க வந்து இறங்கி பதில் சொல்ல வேண்டியதில்லை. பிஜேஓ சம்சுலுகாவோ அல்தாப் யாரு வர வேண்டியதில்ல. நாசி தகம சாதாரண நபர், அவரே பதில் கொடுக்க முடியுங்கிற ஒரு சும்மா ஒரு போலித்தனமா அது கொண்டு வந்திருக்காங்க. இவர் ஒரு அழைப்பாளர் தான், இவரை பத்தி நமக்கு தெரியும். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க வாங்குங்க, வாங்கி தாரா வெளியில் நிக்கிறாங்களாமா, நாம உள்ளே கொடுக்க சொன்னோம். நாம வந்து எந்த கருத்தையும் படிக்க கூடாதுங்கிற கொள்கை கிடையாது. விவாதம் ஒரு மேட்ரு கிடையாது. விவாதத்தின் மூலமா சத்தியத்தை நிலைநாட்ட முடியாதுங்கிறது நிலவரம். அது மேட்ரு விடுங்க. இப்ப சகோதரர் புக்கு கொடுக்க வந்திருக்க, அந்த புக்கை வாங்கிக்கங்க, அவ்வளவுதான்.
பிரிவுகள் கூடாதுங்கிற விஷயத்துல நாலு நாள் நடந்துச்சு மெட்ராஸ்ல. ரெண்டாயிரத்துல வந்து பிறை விஷயத்துல. மற்றது என்னெல்லாம் பெருசா சிடி வீடியோலாம் போட்டு காட்டுறாங்க, இதை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையிலே அவர் வந்து சாதிச்சிருந்தாருன்னா கண்டிப்பா பெருசா போட்டு காட்டுவார். அடுத்தது தெரியும் அவருக்கு நல்லாக, தெரியாம இல்லை அவரு. அதாவது அவங்க ஆட்களை எப்படி ஏமாத்திக்கிறாருன்னு சொன்னா, அபு அப்துல்லா இதன் மூலம் மக்களுக்கு மத்தியில பிரபல்யப்படுத்த முற்படுறார். அவர் செய்யக்கூடிய பொய்கள்ல இதுதான் ஒன்று தான். இன்னைக்கு அவங்கள மக்கள் சொல்றது நஜாத்காரன், அவங்க பள்ளி இவங்க தாத்தாஜா பள்ளின்னு பெருசா போட்டுக்கிறாங்க. மக்கள் சுன்னத்துல் ஜமாத்தை நஜாத்காரன் பள்ளின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா நம்மளை கொண்டு அவர் அறிமுகமானவர் தான். நஜாத் பத்திரிகை வச்சு அறிமுகமானவர், அவரை கொண்டு நமக்கு அறிமுகம் வேண்டியதில்லை. அப்ப இதுவே ஒரு அண்ட புழுகு ஆகாச பொய் நம்மள. அதாவது என்ன
ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முந்தி கேடி அப்பாஸ்ன்னு சொல்லி மெட்ராஸில் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன செஞ்சாரு, இந்த பன்னிக்கறியினுடைய எலும்பை சூப்பு போட்டு குடிக்கலான்னு சொன்ன தலைவர் தாங்க அவரு. அந்த விஷயத்தை பத்தி பேசும்போது சொல்றது புரியுதா யாருன்ட்டு? ஆமா, பன்னி கறி தான் திங்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லியிருக்கான், எலும்பை சூப்பு போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொன்னவர் ரைட்டிங்ல கொடுத்தவருங்க. அப்ப அதை பத்தி பேசுறதுக்காக நான் சொன்னேன், கறியிலிருந்து தான்ப்பா எலும்பு வந்துச்சுன்னு நல்லா சொல்றான், அதனால பரிணாம வளர்ச்சி குரானுடைய ஆயத்தை விளங்காம பேசுறீங்க, அதனால நான் வந்து பேசுறதுக்கு தயாருன்னு சொன்னப்ப கேடி அப்பாஸ் போய் சொன்னாரு, டாக்டர் முகமது அலி உங்கள்கிட்ட பேசணும்னு தயாரா இருக்காரு, வர்றீங்களான்னு சொல்லி கேட்டார். அவர் மாடர்ன் அரபிக் படித்தவர். என்ன அரபிக்கு? என்ன அரபிக்குங்க? மாடர்ன் அரபிக்கு. அவருக்கு டிக்ஷ சர்டிபிகேட் கொடுத்து நேத்து சுந்தர வடிவேலு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. அதான் சொல்றேன், அதாவது விவாதத்துக்கு வர்றதா இருந்துச்சுன்னா ரைட்டிங்ல இன்னாரு பேசணும்னு சொல்லி அவங்களோட ஹையர் அப் வரணும், அது ரொம்ப முக்கியம். அது இல்லாம வேற யாராச்சும் இவங்க வந்துட்டு அவங்க வந்து சொன்னாங்கிறதெல்லாம் நம்மள்கிட்ட வேணாம். தயவு செய்து இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளும் ரெடியா தான் இருக்கிறோம்.
தூக்கி குழியில போட்டா அவர் ஹபருக்கு அவர் பொழிய சொல்லுவாரு. விவாதத்துக்கு பிஜேவை தவிர வேறவங்கள்ட்ட விவாதம் பண்றதுக்கு நீங்க தயாரா?
பிஜேபி நான் தான் குழியில தூக்கி போடுங்கன்ட்டேன்ல, பிஜேபி ஏன் கேக்குறீங்க? உங்களுக்கு இது இல்ல இல்ல இதுதான் ஆதாரம். நான் கேக்குறது ஆதாரமே இதுதான். சரியா? நாங்க பிஜேவுடைய விசிறிகள் கிடையாது, எங்களுக்கு பிஜே அவசியமும் இல்ல, பிஜே வேண்டாம். நான் வேறவர்களோட விவாதம் பண்றதுக்கு நீங்க தயாரா?
பிரதர் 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 மேட்ரை இப்படி பண்ண வேணாம், பேசுங்க.
இதற்கு மட்டும் நேரடியா பதில் சொல்.
வேண்டாத பேச்செல்லாம் வேண்டியதில்லை. தயவு செய்து யாரா இருந்தாலும் மேட்ரை மேட்ரா பேசுங்க. அவரை குப்பையில போடுங்க, இவரை குப்பையில எல்லாம் போட வேணாம். எல்லாத்துக்கும் உரிய மரியாதையை கொடுத்து அந்த மரியாதையோட நம்ம பேசுறா இருந்துச்சுன்னா பேசலாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட பேசணுச்சுன்னா இவங்களுடைய அக்கீதா என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
சகோதரர்களே வேண்டாம், இருங்க, அவங்க உட்காருங்க.
தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி அடிக்கடி குடிச்சாரு. உடனே ரசூல்லா அவங்கள கூப்பிட்டு செருப்பால் அடிக்க சொல்லி ரூமுக்குள்ள விட்டு விளக்கு மாத்தாலையும் செருப்பாலையும் அடிக்கும் போது இப்னு அப்பாஸ் அவர் சொல்றாங்க, ஏன் நாசமா போனவனே ஏன் அடிக்கடி குடிக்கிறீங்கன்னு சொல்லி திட்டினாரு. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, இந்த பாரு திட்டுறதுக்கெல்லாம் உனக்கு உரிமை கொடுக்கல, அடிக்க மட்டும்தான் உரிமை கொடுத்தேன்டார். வரம்பு மீறக்கூடாது, பேச்சுக்கள்ல வரம்பு மீறக்கூடாது. பி ஜெயின்லாபுதீனை வந்து அப்படி தூக்கி போடு, பி ஜெயின்லாபுதீன் நான் சொல்றேன். இல்ல உங்களுடைய அக்கீதா எங்களுக்கு தெரியாது.
சகோதரரே, கொஞ்சம் நீங்க விளங்கிக்கிறீங்க. நீங்க வர்றது தௌஹீத் ஜமாத்துடைய நிலையில சார்பாகத்தான். அல்லது எனக்கு ஒரு லெட்டர் தாங்க, எங்களுக்கும் தௌஹீத் ஜமாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, நாங்கள் அதை விட்டு விலகிவிட்டோம், அதனால உங்களோட வாங்க வாங்க நான் ஏத்துக்கிறேன். என்ன நடக்கும்னு சொன்னா, நீங்க தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக வந்து என்னிட்ட பேசும் பொழுது அதில் தோல்வி அடைந்தா பிஜே எளிதா அவங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுவார். அதை முதல்ல அப்ப சொல்லுங்க, எங்களுக்கும் தௌஹீத் ஜமாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல பிஜே குப்பையில தூக்கி போடுங்க, எங்களோட பேச வாங்கன்னு சொன்னீங்கல்ல, ரிட்டர்ன்ல கொடுங்க தயார். நீங்க ரிட்டர்ன்ல தரணும். பிஜேக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, தாத்தாஜாவுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க குர்ஆன் ஹதீஸை விளங்கிக் கொள்வதற்காக விவாதம் பண்ண வர்றோம், எங்களோட நீங்க விவாதம் செய்யுங்க, நம்ம தயார், எழுதி கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
நீங்க உண்மையிலேயே யோகியர்களாக இருந்தா போஸ்டரையே இவங்க கிழிக்கணும். அப்ப இவங்க எத்தனை யோகியர்கள்? நம்முடைய போஸ்டரை கிழிக்கிறது, நாம எங்க புரோகிராம் உடனே போட்டி புரோகிராம் போடுறது, இதுதான் ஒரு தௌஹீதிவாதியுடைய லட்சணமா?
இல்லை, நாங்க மற்ற விஷயங்களை பற்றி பேச வரல.
அல்ஹம்துலில்லாஹ், அவங்க செய்யற மாதிரி நாம செய்யக்கூடாது. அவங்க கிழிச்சாங்கன்னா கிழிச்சிட்டு போறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை எழுதி கொடுக்கட்டும் அவங்க.
இல்ல இல்ல கேக்குறதாங்க, மற்ற விஷயங்கள் பேசல.
இல்ல, நம்ம இடத்துல வந்து விமர்சனம் பண்ண வேண்டாம். இங்க சகோதரர்
சகோதரர் அபு அப்துல்லா அவர்கள் விவாதத்துக்காக கூப்பிடுறாரு இல்லையா? நான் சொல்றது நியாயமான அடிப்படைங்கிறது என்னங்க?
சரி
விவாதத்துக்கு நாங்க வரோம், நீங்களும் வாங்க.
சரி
நீங்க யாரை விவாதத்துக்கு கூட்டிட்டு வரணுங்கிறத நீங்க முடிவு பண்ண
சரி
கூட்டிட்டு வரணுங்கிறத நாங்க
ஆ சரி.
நியாயமான அடிப்படை.
இப்போ இது வந்து இது வந்து ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க மக்களுக்கு சத்தியம் போய் சேரணும், அதுதான் விஷயம்.
ஆ சரி
பிஜே தான் வரணும் அப்படிங்கிற வரட்டு பிடிவாதம் ஏன் நான் கேட்கறது?
சரிங்க, உங்களுக்கு ரொம்ப தூய்மையான நோக்கம் இருக்கு.
நான் வீட்டு நான் சொல்றது என்னங்க, இல்ல இது விவா விவாத விஷயங்கள் மட்டும் கேட்கறேங்க.
ஒரு நிமிஷம்.
அதான் விவாத விஷயம் தான், பிறை விவாதம் பற்றி சொல்றேன் நானு.
சரி பேசுறோம், விவாத விஷயம் மட்டும்தான் பேசுறோம். ஆ ஆ சரி.
என்ன காரணம்?
கொடுக்கும்போது பிஜேட்ட விவாதம் பண்ண தயாரான்னு உங்க உங்களுடைய மாநில தாயி இம்ரான் வந்து கூப்பிட்டார். என்ன மாவட்டத்துல இம்ரான் கூப்பிட்டார், சாட்சி நான் இருக்கேன், சலீம் இருக்காரு, சாதிக் இருக்காரு, எல்லாரையும் வச்சுட்டு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, பிஜேவிடம் விவாதம் பண்ண தயாரான்னாரு. நாங்களும் வந்து அதுதான் சொல்றேன்.
இப்போ வரம்பு மீறீங்க, இப்பவும் நண்பர் வரம்பு மீறாரு.
அதான் பழைய விஷயம் வேண்டாங்க, அது மக்கள்லாம்
பேசுறதுக்கு தயாருங்க. ஒரே ஒரு ஷரத்து மட்டும் என்னன்னா, எந்த இயக்கத்தின் அடிப்படையிலும் நீங்க வரக்கூடாது.
ஆ அப்படி வர
அது ரைட் ஓகே. அப்போ நாங்க அது உங்க கொள்கைங்க.
இயக்கத்தின் அடிப்படையில் வந்தீங்கன்னா கொள்கை, அதாவது முஸ்லீம்ங்கிற அடிப்படையில அடிப்படையில மட்டும் நீங்களும் முஸ்லீமுங்க, நான் உங்களை குப்பையில தூக்கி போட சொல்லல, நீங்க முஸ்லீம், நீங்க முஸ்லீம்.
அத தனி
அதனால நான் முஸ்லீம்ங்கிற அடிப்படையில நான் எந்த இயக்கத்தையும் சாராமல் உங்களோடு விவாதிப்பதற்கு நான் தயார் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கே வைப்போம், இன்னைக்கு நைட்டே வைப்போம்.
ஆ போட்டாச்சு விட்டுருங்க. நான் எப்போ tntj இல்லைன்னு சொன்னேன்? நான் எப்போ சொன்னேன்?
வைங்க.
அது உங்களுக்கு வேணா பிஜே வந்து பெரிய ஃபேனா இருக்கலாம், எங்களுக்கு கிடையாது.
பாய் இர்பான் பாய், இர்பான் பாய் ஒரு நிமிஷம் இருங்க. இப்பதான் இர்பான் பாய், இர்பான் பாய், இர்பான் பாய் ஒரு நிமிஷம் இருங்க.
பிஜேவை தூக்கி குப்பையில போடுங்கன்னா நீங்களும் போட்டுருங்க.
இப்பதான் பிஜே எங்களுக்கு தேவையில்லை, சத்தியம் மக்கள்கிட்ட சென்றடையணும்னு நீங்க இப்ப என்ன சொல்றீங்க?
நான் இல்ல இல்ல பிஜே பிஜேன்னு நாங்க சொல்லல, நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஜமாத்து தான் முக்கியம் அப்படிங்கிறீங்க.
அதான் சொல்லிட்டுல போட்டுருங்க, விட்டுருங்க, போட்டுருங்க, விட்டுருங்க. நான் அதை சொல்ல வரலைங்க. கரெக்ட். இல்ல இல்ல ஜி, இல்ல இல்ல வேணாம் ஜி, உங்களுடைய சபை ஒழுக்கத்தை நீங்களே கெடுத்துக்க வேண்டாம்.
சகோதரர்களே, கொஞ்சம் நான் சொல்றத அமைதியா கேளுங்க, நல்லா அமைதியா கேளுங்க.
வாங்க.
நாங்க எது சொல்றோம், பிஜே தாத்தா தாஜாவில் நாங்க இல்ல, நாங்கள் விளக்கம் பெறுவோம்.
இல்ல இருந்துட்டு போட்டுமே, தௌஹீத் ஜமாத்துனே இருந்துட்டு போட்டுமே, என்ன ஆயிர போகுது?
அது என்ன ஆகும் சொன்னா எங்களுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை.
ஆ
நாளைக்கு சொல்ல போறார், இல்ல அவர் சொல்லுவார்,
இவங்க சொல்லிடுவாங்களா? இல்ல தௌஹீத் ஜமாத் லெட்டர் பேட்ல இருந்தே நம்ம எழுதி வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
அது வர மாட்டார். புரிஞ்சுக்கிடுங்க. அல்லாஹ் அவருடைய தூதரமாக கொடுத்தது குர்ஆன். அதை படிங்க, அதை சிந்திங்க. நானும் விளக்கம் உங்களே பிரியா, நீங்களே அல்லாஹ் விளக்கு தருவான். இல்ல நீங்க உங்களுக்கு சொந்த விளக்கமா இருந்தா தாராளமா காலையில இருந்து பேசி நீங்க வந்து இருக்கலாம், உங்க கேள்வி கேட்டுக்கலாம், பதில் கொடுத்துருக்கலாம். இப்பவும் நாம
அழைச்சதுனாலதான் உள்ள வந்தாங்க. அழைச்சி வாங்க, கேளுங்க கேளுங்க நாங்க, அதனாலதான் உள்ள வந்து
ரைட், நீங்க வந்ததெல்லாம் சந்தோஷம். நீங்க காலையில இருந்து வந்திருக்கணும்.
பதில் இதுல கொடுங்க பாய், அதுக்கு பதில் இதுல கொடுங்க. அவர் கேட்கறதுக்கு பதில் இதுல கொடுங்க, நீங்களும் அவர் சொல்றதுக்கு பதில் இதுல கொடுங்க.
அழைக்க நீங்க தாராளமா வாங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனா இப்போ உங்களுக்கு விளக்கம் கேட்டு விவாதம் பண்ண சொன்னா நீங்க தெளிவா சொல்லிருங்க.
ஜி நான் இல்ல நான் வந்துங்க ஜி.
ஏன்னு சொன்னா நாளைக்கு என்ன பேச்சு வரும்னு சொன்னா அவங்க பேசுனதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை.
எனக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொல்லி உங்களை புறந்தள்ளுவார்.
பாய் கொஞ்சம் உட்காருங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதனால தான் நீங்க தெளிவா ஒன்னை எழுதுங்க, அல்லது அவர்கிட்ட இருந்து லெட்டர் வாங்க. அதாவது பிஜே வர வேண்டாம், நீங்களே வரலாம். ஆனா லெட்டர் வந்து என்னுடைய பிரதிநிதியாக இவர் அனுப்பியிருக்கிறோம், இவர் பேசி முடிவாகிற விஷயத்தை நாங்க எவ்வித மறுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வோம். அப்படியாவது ஒரு கடிதம் வாங்கிட்டோம். அவர் வரணும்னு பிரச்சனை. நாம ஏன் அதை அழுத்தமா சொல்றோம்னு சொன்னா, நாளைக்கு அவர் உங்களே தூக்கி போட்டுருவார், அவருக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்றுவார். அதுதான் சொல்றேன். ஒண்ணு அவர்கிட்ட அந்த மாதிரி கடிதம் வாங்கிட்டு வாங்க, அல்லது அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களுடைய விளக்கத்துக்காக வர்றோம் அப்படின்னு சொல்லு கொடுங்க பேச.
நாங்க வந்து ஜி அதான் ஜி ஜி அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்க வந்து Tamil Nadu Thowheed Jamath சார்பாக தான் வெளியில நின்று புத்தகங்கள் விநியோகம் பண்ண வந்தோம். உங்க சகோதரர்கள் தான் வந்து உள்ள வந்து பேசுங்க, விவாதத்துக்கு நீங்க தயாரான்னு கேட்டு எங்களை உள்ள கூட்டிட்டு வந்தது உங்க சகோதரர்கள் தான், சரிங்களா? இப்போ உள்ள வந்து சொல்றோம். பிஜே பிஜேவை பாத்தீங்கன்னாக்கா வீதியில போற எங்க வீதியில இருக்கிற